குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில் கொண்டை ஊசி வளைவில் விபத்து, இரவு முழுவதும் பரபரப்பு. நீலகிரி மலைகளின் இதயத்தில் குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலை சுற்றுலா பயணிகளுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் உயிர் நாடியாக திகழ்கிறது. குறுகிய சாலைகள், ஆபத்தான வளைவுகள், இயற்கை அழகு இவை அனைத்தும் இணைந்து இந்த பாதையை பிரபலமாக்கியுள்ளன. ஆனால், நேற்று நடு இரவு இந்த அழகு பாதை பயணிகளுக்கு சிரமங்களும் அச்சங்களும் நிறைந்த நிலையை உருவாக்கியது. நேற்று நடு இரவு பன்னிரண்டு மணி அளவில் மரம் ஏற்றி வந்த ஒரு கனரக லாரி குன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி பயணிக்கும் போது ஆறாவது கொண்டை ஊசி அருகே உள்ள பகுதியில் சமநிலையை இழந்து சாலையின் குறுக்கே சாய்ந்தது. குறுகிய மலை சாலையில் இடம் தாழ்வு ஏற்பட்டதால் லாரி முற்றிலும் சாலையை மறைத்தது. இதனால் குன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி சென்ற வாகனங்களும், மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் நோக்கி வந்த வாகனங்களும் இருபுறமும் நீண்ட வரிசையாக சிக்கிக் கொண்டன. சுற்றுலா பயணிகள், வேலைக்கு செல்வோர், சரக்கு வாகனங்கள், பள்ளி பேருந்துகள் என நூற்றுக்கணக்கான வாகனங்கள் நின்று கொண்டே இருந்தன. இந்த சம்பவம் குறித்து உடனடியாக தகவல் காவல்துறைக்கு மற்றும் வனத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டது. போக்குவரத்து நெரிசலை தீர்க்க போலீசார் ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். மேட்டுப்பாளையம் சாலையின் வழியாக மாற்று வழியில் செல்லுமாறு மாற்று வழியை காட்டினர். இதனால் வழக்கமாக முப்பத்தி நாலு கிலோமீட்டர் மட்டுமே உள்ள குன்னூர் மேட்டுப்பாளையம் பயணம் ஆறு அறுபது கிலோமீட்டருக்கும் அதிக தூரமாகி பயணிகள் நேரமும் எரிபொருளும் இழக்க நேரிட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை இரவு முழுவதும் சீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டனர். அயராத முயற்சியின் பின்னர் லாரி அப்புறப்படுத்தப்பட்டு நள்ளிரவுக்கு பின் சாலை சீரானது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. லாரி ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பிக்க தப்பித்தார். ஆனால் சிக்கிக்கொண்ட பல நூற்றுக்கணக்கான பயணிகள் பல மணி நேரம் வாகனங்களில் காத்திருந்ததால் கடும் சிரமத்துக்கு ஆளானர்.
போல்ட் தான் அடிச்சு போல்ட் அடிச்சா போல்ட் அடிச்சு விட்டுருங்க. போல்ட்.